Good Bad Ugly திரைப்படம் ரிலீஸ் ஆகி அஞ்சு நாள் ஆச்சு. ஸோ அந்த அஞ்சு நாளில் ஆடியன்ஸ் கொடுத்த ரெஸ்பான்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த படம் முழுக்க முழுக்க அஜித் ரசிகர்களுக்காக மட்டுமே எடுக்கப்பட்ட ஒரு மாஸ் மூவின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அஜித் ரசிகர்கள் இந்த படத்தை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுவே ஜென்ரல் ஆடியன்ஸுக்கிட்ட இந்த படத்தை பற்றி ரிவ்யூ கேட்கும் பொழுதோ இல்லை ஒப்பீனியன் கேட்கும் பொழுதோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ படத்தில் எங்களுக்கு கதை புரியல, படத்தில் கதையே இல்லை, ஸ்க்ரீன் பிளேல நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. ஆனால் இந்த படத்தை அஜித் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த படத்தோட ஒரு டைரக்டர் ஒரு காரணம்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு அவங்க பண்ண ப்ரொமோஷன் ஒரு விஷயமான ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம். சரி, இந்த படம் அஞ்சு நாள் ஆயிடுச்சு. இப்போ தமிழ்நாட்டில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு, ஸோ வேர்ல்டு வைடாக இந்த படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆனால் அஞ்சு நாள்லேயே நூறு கோடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வசூல் பண்ணிருச்சு. ஸோ வேர்ல்டு வைடாக பார்க்கும்பொழுது நூற்றி எழுபத்தஞ்சு கோடி வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கு. ஸோ நாளைக்கு ரிப்போர்ட் படி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் இரநூறு கோடி வசூல் பண்ணிடும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அதிகமாக வசூல் பண்ண ஒரு திரைப்படமாக இந்த குட் பேட் அக்லி திரைப்படம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்து தமிழ் சினிமாவில் நிறைய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் இந்த குட் பேட் அக்லி திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கோடி தமிழ்நாட்டில் வசூல் பண்ண முதல் படமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லை, வேர்ல்டு வைடாக இரநூறு கோடி வசூல் பண்ண லிஸ்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் இப்போ ஃபஸ்ட் லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ அடுத்தடுத்த சேஞ்சஸ் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த குட் ஃப்ரைடே வருது, சாட்டர்டே சண்டே இருக்குது. ஸோ பெரிய லெவலான திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகாத சமயத்தில் இந்த குட் பேட் அக்லி திரைப்படம் கண்டிப்பாக முந்நூறு கோடி வரைக்கும் வசூல் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி யூஎஸ்ஏல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மில்லியன் டிக்கெட்ஸ் வந்து வித்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த படம் மேக்ஸிமம் வந்து முந்நூற்றம்பது கோடி வரைக்கும் வசூல் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு கிடைச்ச ப்ரொடிக்ஷன் வச்சு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.